கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். நபி அவர்கள் ஓதிய இன்னும் நம்மை ஓத சொன்ன சூறாக்களை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதில் முதல் சூறா என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா சூரா கஹஃப். இந்த நாட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரா கஹஃபை ஓதாமல் இருந்ததில்லை. வாரத்துக்கு ஒரு முறையாவது ஓதிரணும்னு சொல்லிட்டு பல அறிவிப்புகளில் வந்திருக்கு. அதில் வந்து சில அறிவிப்புகளில் அது வியாழக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை, அதாவது வியாழனுடைய மஹ்ரீபிலிருந்து வெள்ளிக்கிழமை முடிவதற்குள்ள ஓதிரணும்னு சொல்லிட்டு வந்திருக்குது. ஆனால் பெரும்பாலான ஆலிம்கள் அது நம்ம வியாழன் வெள்ளியில் ஓதாட்டினாலும் கூட வாரத்தில் ஒரு முறையாவது நம்ம வந்து சூரா கஹஃபை வந்து ஓதிரணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதை ஓதுவதனால நமக்கு ஏராளமான பலன்கள் கிடைக்குது. அடுத்த ஒரு வாரத்துக்கு இது நமக்கு ஒளியாக இருக்குது. நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது, அல்லாஹுடைய அருள் கிடைக்குது. எல்லாவற்றுக்கும் மேலே இது நபியுடைய சுன்னத்தும் இருக்குது. ஏன்னா நபி அவர்கள் இதை விட்டதில்லை. இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வார வாரம் வந்து கஹஃப் சூரா ஓதுனாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். கஹஃப் சூரா ஓதுங்கன்னு சொன்னால் நீங்கள் போய் ஓதிடலாம். ஆனால் அதில் என்ன இருக்குது அப்படிங்கிறதை நீங்கள் தெரிஞ்சு ஓதுவது ரொம்ப அவசியம். சிலருக்கு கஹஃப் சூரா ஓத முடியாமல் இருக்கலாம். ஏன்னா அது கொஞ்சம் பெரிய சூரா அப்படிங்கிறதுனால நம்மளால் வந்து வார வாரம் ஓத முடியாமல் கூட இருக்கலாம். அப்படிப்பட்டவங்களும் முதல்ல அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு வாரமும் இதை ஓதியிருக்காங்க? இதை ஓதுறாங்க அப்படின்னாவே அதை நினைவுபடுத்துறாங்கன்னு அர்த்தம். ஏதோ ஒரு விஷயத்த ஞாபகப்படுத்தணும், அந்த ஞாபகப்படுத்த வேண்டிய விஷயம் அதுக்குள்ளே இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ நம்மளுடைய உம்மத்துகளும் இதை ஞாபகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகத்தானே நபி அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, இதை வந்து வாரத்துக்கு ஒரு முறை ஓத சொல்லியிருக்காங்க. அப்போ ஞாபகப்படுத்த வேண்டிய என்ன விஷயம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, 4 விஷயத்த கஹஃப் சூறால அல்லாஹ் சொல்றான். என்ன அந்த 4 விஷயம்னா, நாளையும் 4 ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வரலாறுகள் மூலமாக அல்லாஹ் சொல்றான். டைரக்டா ஒரு விஷயத்த சொல்லாம 4 பேர்த்துடைய வரலாறை சொல்லி அந்த 4 பேர்த்தின் மூலமாக ஒரு படிப்பினையை அல்லாஹ் கொடுக்குறான். அந்த 4 விஷயம் என்னன்னு பார்க்கலாம். அந்த 4 விஷயத்தை மட்டும் நீங்க வந்து பின்பற்றிட்டா தினமும், அதாவது ஒரு வாரம் ஃபுல்லா நீங்க பின்பற்றணும். வாரத்துக்கு ஒரு தடவை நபி அவர்கள் எதுக்கு நினைவுபடுத்த சொல்றாங்கன்னா, எல்லா 7 நாட்களும் அதை நீங்க பின்பற்றிட்டா உங்க வாழ்க்கையில நீங்க நிச்சயமாக சொர்க்கத்தை அடைவீங்க. ஒரு மனிதனுடைய வெற்றி அப்படிங்கிறது அந்த 4 விஷயத்துல தான் இருக்குது அப்படிங்கிறதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்ப இம்மையும் மறுமையும் வெற்றி பெறுவதற்கே அந்த 4 விஷயத்தை நீங்க பின்பற்றணும். அதுல முதல் விஷயம் என்ன தெரியுங்களா? அந்த விஷயம்தான் குகைவாசிகளை வைத்து அல்லாஹு நமக்கு படிப்பினை கொடுக்கிறான். குகைவாசிகள் அப்படிங்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் காலத்துல ஒரு மன்னன் இருக்கான். அங்க இருக்கக்கூடிய மன்னன் என்ன பண்றான், அந்த நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் தன்னை தான் வணங்கணும்னு சொல்லிட்டு வற்புறுத்துறான். அந்த சமயத்துல எல்லா மக்களும் பயந்து வணங்கிட்டு இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய ஒரு 7 இளைஞர்கள் வந்து என்ன பண்றாங்க, நாங்க வந்து வணங்க மாட்டோம், நாங்க அல்லாஹ்வை தான் வணங்குறோம்னு சொல்லிட்டு உறுதியா இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல அந்த மன்னன் வந்து அந்த இளைஞர்களை வந்து கொல்றதுக்காக ஆள் அனுப்புறான். அப்ப அந்த குகைக்குள்ள போய் அந்த இளைஞர்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்துல துவா செய்து தஞ்சம் அடைஞ்சிடுறாங்க. அப்படி தஞ்சம் அடைஞ்சவங்களை அல்லாஹு 300 வருடமாக தூங்க வைக்கிறான். எதுக்காகன்னு வந்து பார்க்கும்போது அவங்க கேட்ட ஒரே ஒரு துவாவுக்காக. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இஸ்லாத்துல நாங்க வாழணும் அப்படிங்கிறதை தான் அவங்க கேட்குறாங்க. அதனால அவங்க 300 வருஷமா தூங்குறாங்க. 300 வருஷம் கழிச்சு எந்திரிக்கும் போது பார்த்தா அந்த நாடே மாறி இருக்கு. ஏன்னா 300 வருஷத்துல எத்தனையோ ஆட்சி மாறி இருக்கும். அப்போ அவங்க எந்திரிக்கும் போது அங்கே இஸ்லாம் வந்து பார்த்தா பரவிருச்சு. முதல்ல இஸ்லாம் இல்லை, ஆனா அவங்க 300 வருஷம் கழிச்சு தூங்கி எந்திரிக்கும் போது இஸ்லாம் வந்துருச்சு. அப்ப இந்த குகைவாசிகள் வெளியே வராங்க. பார்க்கும் போது அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு இவர்கள் ஒரு அதிசயமாகவும், குகைவாசிகளுக்கு அந்த மக்களை பார்க்கறதே ஒரு அதிசயமாகவும் இருக்குது. அதன் மூலமாக அல்லாஹ் என்ன காட்டுறான்னா, அங்க இருக்கக்கூடிய ஊர் மக்கள் எல்லாரும் பயந்து அந்த மன்னரை வந்து பின்பற்றினாங்க. ஆனா அதுல வந்து அல்லாஹுக்கா உறுதியா வந்த இந்த இளைஞர்களை அல்லாஹ் எப்படி காப்பாத்தினான்னு பாருங்க 300 வருஷமாக. அந்த மாதிரி வாழ்க்கையில நம்ம வாழக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்துக்கு பயந்து இஸ்லாத்தை விட்டு கொடுக்காதீங்க. அல்லாஹ்வின் மீது நீங்க நம்பிக்கை வச்சா போதும், அந்த ஈமான் ஒன்று உங்களை வந்து காப்பாற்றும், அல்லாஹ் எல்லாவற்றுக்குமே பொறுப்பேற்றுக் கொள்வான்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய நிகழ்வு. அப்ப அல்லாஹ் முதல் விஷயமா இதுல என்ன சொல்றான்னா, நீங்க எந்த கட்டத்திலையும் யாருக்கும் பயப்படாம ஈமானை மட்டும் விட்டு கொடுக்காம இருங்க, குர்ஆனுக்கு மாற்றமாக நடக்காதீங்க அப்படிங்கிறதை உறுதியாக சொல்லுது. இரண்டாவது நிகழ்வு என்னன்னு பாத்தீங்கன்னா, இரண்டு தோட்டத்தை உடைய ஒரு மனிதன் வந்து என்ன பண்ணுவான், தன்னுடைய நண்பர்கிட்ட என்கிட்ட இரண்டு தோட்டம் இருக்கு, உங்ககிட்ட ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பெருமை பேசுவான். அப்படி பெருமை பேசும்போது அந்த நண்பன் சொல்லுவான், நீ அப்படி பேசாத, உனக்கு இதெல்லாம் அல்லாஹ் தானே கொடுத்தான் அப்படிங்கிறாங்க. உடனே அந்த இன்னொரு மனிதன் சொல்லுவான், அந்த ஓனர் சொல்லுவான், நான் வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு இதெல்லாம் அல்லாஹ் கொடுக்கல, நான் மௌத்தானா போனா கூட இங்க இருக்கிற செல்வத்தின் காரணமாக என்னை என்ன பண்ணிடுவான் அல்லாஹ் வந்து சொர்க்கத்திலையும் செல்வந்தரா வாழ வச்சிருவான்னு சொல்றாங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கும் போதே அத்தனை செல்வத்தையும் அல்லாஹ் ஒரே நேரத்துல நெருப்பை கொண்டு அழிக்கிறான். அதுக்கப்புறம் அவன் கதறி அழுகிறான் கை நஷ்டத்தோடு. அது மூலமாக அல்லாஹ் சொல்றான், இந்த உலகத்துல நம்ம கொடுத்திருக்கக்கூடிய செல்வத்தை நம்ம சோதிப்பதற்காக கொடுக்குறோம், இதை கொண்டு மறுமையில எதையும் நீங்க பெற மாட்டீங்க, நீங்க செய்யக்கூடிய அமல்களை கொண்டுதான் வந்து பெறுவீங்க. நீங்க பெருமை பேசி கொண்டிருந்தா, மற்றவங்களை வந்து ஏளனமாக நினைச்சு பேசிட்டு இருந்தா அதை அல்லாஹ் அழிச்சிருவான்னு சொல்லிட்டு என்னைக்குமே நாம பெருமை பேசக்கூடாது. இங்க இருக்கக்கூடிய செல்வம் எதுவுமே நிரந்தரமானது கிடையாது அப்படிங்கிறதை அல்லாஹ் உணர்த்துறான். அடுத்து மூன்றாவது நிகழ்வாக வந்து பார்க்கும்போது மூசா நபியும் கில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் வைத்து நடந்த ஒரு நிகழ்வு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் இடத்துல சொல்லிடுறாங்க. அந்த ஊர் மக்கள் கேட்கும் போது, ஆமா நான் தான் இந்த ஊர்லயே வச்சு எல்லாத்தை விட அறிவாளி, ஏன்னா வந்து நான் நபியா இருக்கிறதுனால எனக்கு தான் வந்து அறிவு ஜாஸ்தி அப்படின்றாங்க. ஆனா அல்லாஹ் வந்து அப்படி நீங்க தெரியாத ஒரு விஷயத்தை சொல்லாதீங்கன்னு சொல்லி கில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வந்து சந்திக்க வைக்கிறான். ஒரு சில நிகழ்வுகள் நடக்குது. அந்த நிகழ்வுகளுடைய முடிவுல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உணர்ந்து கொள்றாங்க, இந்த உலகத்துல எல்லாம் அறிந்தவங்க யாருமே இல்லை, அல்லாஹ் மட்டும்தான் எல்லாம் அறிந்தவன். நான் நபியாகவே இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சது மற்றவங்களுக்கு தெரியாத மாதிரி, மற்றவங்களுக்கு தெரிஞ்சது எனக்கு தெரியாது. இப்ப எனக்கு நபித்துவத்தை பத்தி தெரிஞ்சிருக்கலாம், ஆனா மருத்துவத்தை பத்தி தெரியாது. அதே மாதிரி ஒவ்வொரு துறையும் இருக்கு, எல்லா துறையிலையுமே ஒவ்வொருத்தவங்க பெஸ்டா இருப்பாங்க.
ஆனா எல்லாமே தெரிஞ்ச ஒருத்தவங்கன்னா அது அல்லாஹ் மட்டும்தான். இனிமேல் எல்லாமே எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு யாரும் நினைக்க கூடாது அப்படிங்கிறதை அதன் மூலமாக மூசா நபிக்கே இப்படிதான் அப்படிங்கிறதை அல்லாஹ் காட்டுறான். அப்ப மனிதர்களும் எப்படி இருக்கணும்? தன்னடக்கத்தோடு அல்லாஹுடைய அறிவை வந்து நன்றியோடு வந்து ஏற்றுக்கொள்ளணும், பெருமை பாராட்டக்கூடாது அப்படிங்கிறதை தெரிவிக்கிறான். நான்காவதாக வந்து பார்த்தீங்கன்னா துல்கர்னைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மன்னனை வைத்து அல்லாஹ் ஓமை காட்டுகிறான். அந்த மன்னன் வந்து ஏழை மக்களுக்கு என்ன பண்றாங்க, யஹ்ஜூஜ் மஹ்ஜூஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய கூட்டத்தினரை விட்டு பாதுகாக்கிறாங்க. ஏன்னா அந்த கூட்டத்தினர் அங்க இருக்கக்கூடிய கிராமவாசிகளை கொடுமைப்படுத்துறாங்க. அதனால அந்த மன்னர் வந்து அந்த யஹ்ஜூஜ் மஹ்ஜூஜ் வரக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு சுவரை எழுப்பி அந்த ஊர் மக்களை வந்து காப்பாத்துறாங்க. ஒரு மன்னன்னா இப்படிதான் இருக்கணும். ஒரு பதவியில இருக்கக்கூடிய யாரா இருந்தாலும் அங்க கீழே இருக்கவங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுக்கணும் அப்படிங்கிறதை அல்லாஹ் சொல்றான். இது வந்து ஒரு மன்னராக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நாம் ஒரு ஹவுஸ் ஓனராக இருந்தால் கூட நம்ம கீழே இருக்கவங்கள நம்ம அக்கறையாக பார்த்துக்கிறது, மேனேஜராக இருந்தால் கூட கீழே வேலை செய்கிறவங்கள வந்து அக்கறையாக பார்த்துக்கிறது, அவங்களுக்கு தேவையானதை செய்து கொடுக்கக்கூடியது அல்லாஹ் விரும்புகிறான். அதனால வந்து ஒரு தலைமை பொறுப்புல இருந்தும் அல்லாஹுவிற்கு பயந்து கீழே இருந்தவங்களை வந்து அரவணைத்து போனதை வந்து அல்லாஹ் உவமை கூறுகிறான். அப்ப இந்த நான்கு குணமும் ஒரு மனிதன்கிட்ட டெய்லியுமே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வாரத்துக்கு ஒரு தடவை நபி அவர்கள் நினைவுபடுத்துறாங்க. இந்த நான்கே பத்தி தான் கஹஃப் சூரா சொல்லுது. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாரத்துக்கு ஒரு தடவையாவது அதுவும் ஜும்மாவுடைய நாள்ல இதை ஓதுனாங்க. ஒன்று கஹஃப் சூரா, ரெண்டாவது சூரா என்னன்னு சொல்லுங்க, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஜும்மு சூரா. சூரா ஜும்மா அப்படிங்கிறது சின்ன சூரா தான். அதுல என்ன அல்லாஹ் வந்து சொல்லியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஜும்மா நாளுடைய மூன்று விஷயங்களே சொல்றான். ஜும்மா நாள் வந்தா உடனே தொழுக போங்க. அதுக்கப்புறம் ஜும்மா முடிஞ்சு வந்ததுக்கு பிறகு நீங்க உலக காரியங்களை பாருங்க. அதே போல ஜும்மாவுடைய குத்துபா உரை நிகழ்த்தப்படும் போது கூட அப்ப அங்கிருந்த மக்கள் என்ன பண்ணாங்கன்னா சஹாபாக்கள் வேடிக்கையான விஷயங்களை பார்க்கறதுக்காக போயிட்டாங்க, தொழிலை பார்க்க போயிட்டாங்க. அல்லாஹ் சொல்றான், நீங்க வந்து ஜும்மாவை விட உங்களுடைய தொழில் முக்கியமானதுன்னு போறீங்க, ஆனா இதை விட சிறந்ததை நான் வந்து மறுமையில உங்களுக்கு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அப்ப ஜும்மாவை எந்த அளவுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படிங்கிறதை உணர்த்தக்கூடியது அந்த ஜும்மா சூரா. இந்த ரெண்டு சூறாவை தான் நபி அவர்கள் ஜும்மா நாள்ல வந்து ஓதியிருக்காங்க. எப்ப முடியுமோ அப்ப நீங்க என்ன பண்ணிக்கோங்க, ஜும்மா நாள்ல இதை ஓதி வச்சுக்கோங்க. இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.